சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, அது வந்து கட்டான்றது நல்லது கொடுப்பாரு. அதே மாதிரி கன்னி ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு கண்டக சனி, அவருக்கு நல்லது கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. கும்பத்துக்கு பார்த்தா பாத சனி, மீனத்துக்கு பார்த்தா ஜென்ம சனி. இப்போ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த வக்கரம் ஆகும்போது அப்படியே ஆப்போசிட் பலன்களை மாறி நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட july பதிமூணு தேதியில் இருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய யோசனைகள் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு டைம். அதாவதுன்றது இதுக்கு முன்னாடி உங்கள் மனசுக்குள்ளார ஒரு கேள்விகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சூரியன், நெருப்பு ராசி. அதாவது ஒவ்வொரு மாதமும் அந்த வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாரு? ஒவ்வொரு மாதம் எந்த கிரகத்தை வச்சு நம்ம மாத பலன் சொல்கிறோம்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம அந்த பலன்களை சொல்கிறோம். அப்படி பார்த்தா அந்த சூரிய பகவான் இன்னைக்கு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அதுவே உங்களுக்கு இந்த மாதம் பெரிய விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா july மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வரக்கூடிய july மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு மூணு நாலு மாத காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு வைரஸ் மாதிரி, அதாவது வெளியில் சொல்ல முடியல, ஆனால் இதனால தான் நான் கஷ்டப்படுறேன்றது நமக்கும் தெரியல. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சர்க்கிள். ஆனால் அந்த மாதிரி காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஒரு மூணு நாலு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல், கொஞ்சம் குழப்பம், கொஞ்சம் கவலை, என்ன பண்ணலாம், எப்படி போகலாம், இல்லை எது செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இல்லை இந்த அஷ்டமத்து சனி இந்த மூணு நாலு மாதத்துலேயே இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறாரு, இன்னும் என்னென்ன கொடுக்க போகிறாரோ அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. என்ன யோகத்தை கொடுத்துருக்கிறாருங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது july மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் எப்பயுமே. அதாவது சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வரும்போது சனி பகவான் மட்டும் கிடையாது, பொதுவாக ஒரு கிரகம் முன்னாடி வரும்போது நல்லது பண்ணினாரா பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, அதாவது வக்கரமாகும்போது பின்னாடி போவார், அப்போ நமக்கு கஷ்டத்தை கொடுப்பார். எப்பயுமே வக்கரம்னா ஆப்போசிட் பலன்கள். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம்னா பண்ண முடியாத விஷயம் வக்கரம் ஆகும்போது அந்த காரியம் பண்ணலாம். இப்போ கிட்டத்தட்ட இந்த மூணு நாலு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் ஏதாவது மாற்றலாமா, தொழில் ஏதாவது ரெடி ஆகுமா, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடு வாசல் கட்டலாமா, இல்லை அதாவது வெளிநாடு முயற்சி பண்ணலாமா, இது போல் சில விஷயங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கும், தடையாய் நிற்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, அது வந்து கட்டான்றது நல்லது கொடுப்பாரு. அதே மாதிரி கன்னி ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு கண்டக சனி, அவருக்கு நல்லது கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. கும்பத்துக்கு பார்த்தா பாத சனி, மீனத்துக்கு பார்த்தா ஜென்ம சனி. இப்போ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த வக்கரம் ஆகும்போது அப்படியே ஆப்போசிட் பலன்களை மாறி நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட july பதிமூணு தேதியில் இருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய யோசனைகள் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு டைம். அதாவதுன்றது இதுக்கு முன்னாடி உங்கள் மனசுக்குள்ளார ஒரு கேள்விகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சூரியன், நெருப்பு ராசி. அதாவது ஒவ்வொரு மாதமும் அந்த வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாரு? ஒவ்வொரு மாதம் எந்த கிரகத்தை வச்சு நம்ம மாத பலன் சொல்கிறோம்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம அந்த பலன்களை சொல்கிறோம். அப்படி பார்த்தா அந்த சூரிய பகவான் இன்னைக்கு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அதுவே உங்களுக்கு இந்த மாதம் பெரிய விஷயம், சரிங்களா? ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உக்காந்த காலகட்டம் இந்த july மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா இந்த july மாதம் பதினேழாம் தேதிக்கு என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து அடுத்தது கடக ராசிக்கு சூரியன் பயிற்சியாகிறார். அப்போ பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நிச்சயம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஜூன் பதிமூணுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி வக்கரமாகும் போது சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். எது எப்படியோ சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலைமை கண்டிப்பாக இன்னொரு நாலு மாதம் நாலரை மாதம் காலத்துக்கு நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. இதில் மாற்றம் கிடையாது, சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் பகவான் இன்னைக்கு அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதம் வந்து கட்டன்றது பதிமூணாம் தேதி அன்னைக்கு, அதாவது பதினெட்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா புதன் பகவான் வந்து வக்ரம் அடைகிறார்.
அப்போ வக்கரம் அடையும் போது அடுத்தது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வந்து கரெக்டான்றது பன்னெண்டாம் இடத்துல இருந்து வந்த புதன் பகவான், ஏன்னா நான் முன்ன சொன்னேன் வக்கரமாகும் போது அவர் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார், ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அப்படி பார்த்தா புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது, ஏன்னா பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டு, குறிப்பாக பன்னெண்டு உட்காரக்கூடிய எந்த கிரகம் வேலை செய்யாது. அப்போ புதன் பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் இல்லையா, அப்போ வேலை செய்ய மாட்டார் இல்லையா? அப்போ ஒரு வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா நல்ல பலன்களை கொடுப்பார். எப்பயுமே ஒரு கிரகம் முன்னாடி வரும்போது நல்லது பண்ணினாருன்னா ரிபேஸில் போகும்போது கெட்டதை பண்ணுவார். ஏன்னா அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ரெண்டு வக்கர பயிற்சி, ரெண்டு வக்கரம் ஆகிறாரு. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு july பதிமூணாம் தேதி வக்கரம் ஆகிறாரு. அதே மாதிரி புதன் பகவான் பதினெட்டாம் தேதி வக்கரமாக ஆகிறாரு. இந்த காலகட்டம் ரெண்டுமே உங்களுக்கு சாதகமான நேரம் தான். சரிங்களா? புதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து நல்லது பண்ண போறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துல, அதாவது எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. சரிங்களா? அஷ்டமத்து சனியில் நல்ல பலன்கள் கொடுக்கவே மாட்டாருன்றதை நீங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அஷ்டமத்து சனியில் எப்படிங்க நல்லது பண்ணுவாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த டைம் வந்து ஓரளவுக்கு நல்லது பண்ணியே தீருவார். ஏன்னா இந்த வக்கரத்தில் வரும்போது நல்லது பண்ணியே தீருவார் ஒன்று. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்புக்கு வந்து பார்த்தோன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் உங்கள் வீட்டில் இருக்கும்போது அதாவது திருமண யோகமெல்லாம் ஓரளவுக்கு பிரமாண்டம் சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு காதல், கல்யாணம், ரெண்டாவது வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லைங்க நான் வந்து ஒரு பொண்ணு நான் விரும்பிட்டு இருக்கிறேன், இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் வந்து விரும்பிட்டு இருக்கிறோம், எங்களுக்குள்ளார வந்து கரெக்டாக கல்யாணம் திருமண யோகம் எல்லாம் உண்டா அப்படி பார்த்தா கண்டிப்பாக மங்களக்காரகன் உங்களுடைய வீட்டில் இருக்கிறதுனால திருமண யோகம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு வந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஏன்னா சுக்கிரன் வந்து யாரு அப்படி பார்த்தா அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன்றவர் யார் அப்படின்னா அதாவது நமக்கு வந்து எப்படி வேணும் எடுத்துக்கலாம், குபேந்திரன் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் டக்குன்னு ஒன்று கிடைக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணம் சுக்கிரன் தான். பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த வெளிநாடு யோகம், சொந்தமாக வீடு வாசல் கட்டக்கூடிய பாக்கியம், மண்மனம் வாங்கக்கூடிய நேரம், அதாவது தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அதாவது சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நேரம், இது எல்லாமே பார்த்தா சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா அவங்களோட லைஃப் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அது மாதிரி சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லபடியாக இருந்துட்டார் அப்படின்னா இப்போ சுக்கிரன் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றாரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்றதுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படும்.
சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது. இதில் எந்த மாற்றம் கிடையாது. சரிங்களா? மெயினாக உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் பதினொன்றாம் இடத்துல உட்காந்தது ஒரு பலம். அதே மாதிரி பார்த்தா சூரியனோட குரு பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அது அதை விட உங்களுக்கு நல்ல ஒரு பலம். ஏன்னா வந்து பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானத்தில் போய் இப்போ குருவும் உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே குரு பகவான் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா குருவோட இப்போ சூரியன் சேர்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களோட அத்தியாவசியமான ஒரு ஆடம்பரமான ஒரு பொருட்கள் வாங்கலாம், மாற்றலாம், எடுக்கலாம். இது மாதிரிலாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்க போகுது. எது எப்படியோ திருமண தடைகள் விலக போகுது, புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக வெற்றியாக கிடைக்க போகுது. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தொழில் எடுத்து ஒரு வேலை செஞ்சு அதில் குழப்பத்தில் சங்கடத்தில் போய் முடிஞ்சிட்டு இருந்தாலும் அந்த சங்கட சலுப்பு இதுக்கு மேலே வராது. கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசைக்க முடியாத ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். சரிங்களா? அதனால் நிச்சயம் உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் எடுத்தது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்க போகுது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.